வசுகியக்கா நீங்க வரல ஆரியவோட பாடி எடுக்க போறாங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் படி ஆர்யாவோட பாடியில் சந்திக்கப்படுற மாதிரி எங்களுக்கு எந்த தடையும் கிடைக்கல அது ஒரு சூசைட் தான் இந்த ஃபைலை நான் க்ளோஸ் பண்ண போறேன் வேற யாரும் பாக்க இல்லையே ஏன் அழற வாசுகி உன்ன மாதிரி உள்ள ஒவ்வொரு பொண்ணோட கண்ணீரையும் துடைக்க வேண்டியது என்ன மாதிரி உள்ள போலீஸ் அதிகாரிகளோட கடமை மக்கள் நிம்மதியா வாழறதுக்கு பேர் தான் லா அண்ட் ஆர்டர் எனிவே நம்ம ரெண்டு பேருக்குள்ள இதுவரைக்கும் இருந்த ரிலேஷன்ஷிப்ப இதோட முடிச்சுக்கலாம் இனிமே நீ என்னை எங்க பார்த்தாலும் என்னை தெரிஞ்ச மாதிரி கூட காட்டிக்காத என்னை காண்டாக்ட் பண்ணவும் முயற்சி பண்ணாத திஸ் இஸ் டன் நமக்குள்ள இருந்த ரிலேஷன்ஷிப்பை இதோட முடிச்சுக்கலாம் நமக்குள்ள இருந்த ரிலேஷன்ஷிப்பை இதோட முடிச்சுக்கலாம் புயல் இதோட ஒஞ்சி போச்சு நீ என்கிட்ட பேச ஆரம்பிச்ச போது தற்கொலை செஞ்சுக்கிற முடிவில் இருந்த அப்படி இருந்த உனக்கு இன்னைக்கு தன்னம்பிக்கை ஏற்பட்டிருக்கு நடந்தது எதுவும் புருஷனுக்கோ பொண்ணுக்கோ இது வரைக்கும் தெரியாது இதுக்கப்புறமும் தெரியக்கூடாது தெரிஞ்சா நீ பழைய வாசுகையா வாழ முடியாது யாருக்கும் தெரியாம உன்னை பழைய வாசுகியா மாத்திருக்க இந்த நிமிஷத்துல இருந்து எந்த கவலையும் இல்லாம நீ நிம்மதியா வாழலாம் அதுதான் என்னோட டார்கெட் அதை அச்சீவ் பண்ணிட்ட நமக்குள்ள இருந்த கான்டாக்ட்ஸ் அதுக்கான எவிடன்ஸ் எல்லாத்தையும் அடியோடு அழிச்சிடு யாரும் அதை ரீகலெக்ட் பண்ணக்கூடாது நீயும் நானும் கூட குட் பை வாசுகி குட் பை துணிய காய போடுறதுக்காக மொட்டை மாடிக்கு வந்தேன் நடந்ததை பார்த்து நின்றது தான் என் தப்பு உண்மையை சொல்லணும்னா அந்த பசங்களை பார்த்தாலே எனக்கு பயம் அதான் வாசுவிக்கிட்ட எதுவும் கெட்டுறாது லூயிஸ் உனக்கு இது தெரியும்னு கூட அவளுக்கு தெரியக்கூடாது

எல்லாம் முடிஞ்சு போய் என்ன செய்யறதுன்னு தெரியாம டிசிபி தீபிகா ஐபிஎஸ் ஏ வண்டி பண்ணி அங்க வந்தாங்க அதுதான் ஓபனிங் ஷாட் உங்களுக்கு என்ன உதவி தயங்காம எனக்கு பண்ணுங்க என்னோட நம்பர் இருக்கு பத்திய மனைவி கிட்ட நான் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் வேணும்னு சொன்னதுதான் அப்ப அவளுக்கு தேவையா இருந்தது அவளோட பிரச்சனைகளை கேட்டுட்டு அதுக்கு சரியான ஒரு தீர்வு தேடி தரக்கூடிய அதிகாரமுள்ள ஒரு பெண் அது நான் யாருக்கும் தெரியாம வாங்கின புது நம்பர் நம்பர் சரி தீபிகாவோட குரலுக்கு என்ன பண்ண என்னோட கடவுள் டெக்னாலஜி தான் சாமி மனுஷனை காப்பாற்றவும் தண்டிக்கவும் பவர் இருக்கிற டெக்னாலஜி ஆண் குரலை பெண் குரலா மாத்துறதும் பெண் குரலை ஆண் குரலா மாத்துறதும் இப்ப இருக்கிற டெக்னாலஜியில ரொம்ப சுலபம் அதுக்கான சாஃப்ட்வேர் இப்போ மார்க்கெட்ல நிறைய இருக்கு நான்

அடுத்த நாள் வா பேசனது நான் தான் எஸ் தீபிகா ஐ பி எஸ் ஓ ராவணனா ஐநோ ஐநோ நான் இப்ப கொஞ்சம் பிஸியா இருக்கேன் ஃப்ரீயா இருந்தும் நானே கூப்பிடுறேன் வாசுகி ஓகே 아무것도 없 아, என்ன நீங்க முழுசா நம்பல வாசிங்க இப்போ அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு நீங்க தான் தீர்மானிக்கணும் மூணு பேரிய சாகடிக்கணும் எனக்கு எனக்க வேண்டியத இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான் on the top on the sex maniac ku Yeah. Hey. yeah yeah fuck a chaka like a city ain't